ஹாய் ஹலோ my dear மக்களே, நம்ம இன்னைக்கு வேர்ல்ட் ஆஃப் இம்மார்டல் அனிமோட 15வது எபிசோடை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிஸ்டர், இந்த இடத்துல டிராகன் கிங் இருக்கிற மாதிரியே தெரியல. ஒருவேளை நம்மளுக்கு வந்த இன்ஃபர்மேஷன் தப்பானதா? யாரு நீ, எங்களை விடுடா, அந்த சவுண்டு நம்மளுடைய சிஸ்டருங்களுடைய அது மாதிரி தெரியுதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறப்பவே ஒருத்தன் அந்த பொண்ணை அடிக்கவும் அந்த பொண்ணு வந்து அவனை தடுத்து நிறுத்திட்டு, உனக்கு பிங்க் அலைன்ஸோடைய கான்சிக்வன்சஸை பத்தி தெரியுமாடா அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய கொடையை பயன்படுத்தி அவனை அடிச்சுக்கிட்டு இருந்து அந்த இடத்துல இருந்து கிளம்பி போயிடுறான். அவனும் அப்படியே அங்கிருந்து கிளம்பிடுறான். யாரு இந்த மாதிரி பண்ணது? பிங்க் அலைன்ஸை சேர்ந்தவங்க கண்டிப்பா இதுக்கு ரிவெஞ்ச் எடுத்து தீருவோன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. அந்த இடத்துல ஒரு சிக்னல் வருது. இது இம்மார்டல் செக்டோடைய சிக்னல் ஆச்சு. அப்படியே இந்த பக்கம் பார்த்தா சில பேர் இறந்து போயிருக்காங்க. இவங்களுடைய ஃபியூரி எல்லாம் குறைஞ்சிட்டு இருக்கு. கண்டிப்பா இதை திறமை வாய்ந்த ஒருத்தனால தான் செஞ்சிருக்க முடியும். மாஸ்டர் நம்மளுடைய மற்ற மெம்பருங்களையும் அந்த எக்ஷு சேன் சாவடிச்சுட்டான். என்ன எக்ஷு சேனா? அப்படியே இந்த பக்கம் பார்த்தா இன்னும் சில பேர் இறந்து போயிருக்காங்க. அப்படின்னா யான் குங்சங் சொன்னது எல்லாம் உண்மையா? இதை கண்டிப்பா சாதாரண ஆளால பண்ணி இருக்கவே முடியாது. முதல்ல போயிட்டு அந்த எக்ஷு சேனை பிடிச்சிக்கிட்டு வாங்க. மேடம், நீங்க சொன்ன மாதிரி எல்லாத்தையுமே செட் பண்ணியாச்சு. சீக்கிரமாவே அந்த எக்ஷு சேனை மற்ற ஃபோர்ஸை சேர்ந்தவங்கலாம் போயிட்டு ரிவெஞ்ச் எடுத்தே தீருவாங்க. சரி, நீயும் இங்கிருந்து போய் மறைஞ்சுக்கிட்டு இரு. டைம் வரப்ப நீயும் கூட சேர்ந்து தாக்கு. உண்மையிலே இந்த திட்டம் ரொம்ப பிரில்லியண்டானது. ஏன்னா இப்ப மத்தவங்களும் அந்த எக்ஸோ சேனோடைய எனிமையா மாறிட்டாங்க. எல்லாரும் இப்ப அவனை சாவடிக்கணும்னு தான் நினைப்பாங்க. சரி ஐனஸ், இப்பயாச்சும் நீங்க அந்த டிராகன் கிங் எங்க இருக்குதுன்றத பத்தி இன்ஃபர்மேஷனை என்கிட்ட சொல்ல முடியுமா? சில நாட்களுக்கு முன்னாடி ஒரு மலை மேல டிராகன் கிளானுங்க இருக்கிறதா நம்மளுக்கு ஒரு தடயம் கிடைச்சிருக்கு. எனக்கு தெரிஞ்சு அந்த டிராகன் கிங்கும் கண்டிப்பா அங்கதான் இருக்கும். ஓ, அப்படின்னா அந்த மலையில தான் இருக்கா? அப்படியே இந்த பக்கம் பார்த்தா அவனுக்கு 3 பேரும் குளிர் காஞ்சிக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோவை கல்டிவேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கான். பார்த்தா அவ அந்த இடத்துக்கு வந்துடுறா. அவளுடைய ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி அனுப்பி நம்ம ஹீரோவை என்னவோ பண்ணிடுறா. யக்ஷு யக்ஷுன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கூட இருந்த பொண்ணு உருவத்துக்கு மாறிடுறா. என்ன ரூஷுவேவா? ரூஷுவே, என்ன மன்னிச்சிரு, என்னுடைய சத்தியத்தை என்னால காப்பாற்ற முடியல. இல்ல அதெல்லாம் ஒரு விஷயம் இல்ல, எவ்வளவு நாள் ஆனாலும் நான் உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பேன். அப்படியே நைஸா அந்த கொடையில இருந்து கத்தி எடுத்து நம்ம ஹீரோவை குத்த போவ நம்ம ஹீரோ பிடிச்சிட்டு யாரு நீன்னு கேட்கவும், அடே நீ தானே நேத்து என்னுடைய சிஸ்டருங்களை சாவடிச்சது, ஆனா அதுக்குள்ளார எல்லா விஷயங்களையும் நீ மறந்து போயிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் நிறைய கொடைங்களை நம்ம ஹீரோவை சுத்தி வர வச்சுக்கிட்டு இருக்கவும் நம்ம ஹீரோவோ மத்தவங்க செத்து போனதுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லைன்னு சொல்ல டக்குன்னு அவ நம்ம ஹீரோவை குத்த வரவும் நம்ம ஹீரோ டக்குன்னு அவனுடைய ரிங் ஃபார்மேஷன் மூலியமா அதை தடுத்துறான். இவளுடைய அம்பல்லா ஃபார்மேஷன் மூலியமா அவ எங்க இருக்கிறான்னு என்னால கண்டுபிடிக்கவே முடியல. கண்டிப்பா இவ திறமை வாய்ந்த ஆளாதான் இருப்பான்னு சொல்லிட்டு இருக்கிறப்பவே நம்ம ஹீரோவை குத்த வரவும் நம்ம ஹீரோ ஜஸ்ட் மிஸ்ட்ல தப்பிச்சிடறான். திருப்பி உதைக்க வரவும் நம்ம ஹீரோ அவளுடைய காலை பூடிச்சுக்கிறான். நீ எப்படி என்ன கண்டுபிடிச்ச? உன்னுடைய மூவ் எல்லாம் ரொம்ப அற்புதமா இருக்கு, ஆனா நீ ரொம்ப ஸ்லோவா இருக்க. நான் மட்டும் உன்னை சாவடிக்கணும்னு நினைச்சிருந்தேன்னா எப்பயோ உன்னை சாவடிச்சிட்டு இருப்பேன். அப்படியே உள்ளுக்குள்ளாரே மாஸ்க் மேனோட இவன் ரொம்ப ஸ்ட்ராங்கான ஆளாக இருக்கான். ஒருவேளை எனக்கு தெரிஞ்சு நான் அந்த இம்மார்டல் செக்டோடைய ட்ராப்ல விழுந்துட்டனோ. ஒரு நிமிஷம் நில்லுங்க, நான் உங்ககிட்ட ஒரு விஷயத்தை பற்றி சொல்லி ஆகணும். நீங்க இங்கிருந்து கிளம்பலாம். இப்போ இந்த டிராகன் ஐலாண்டில் சுச்சுவேஷன் எதுவுமே சரியில்லை. நாங்கள் மட்டும் எக்ஸேஜான கூட கூட்டணி வச்சுக்கிட்டா எங்களுக்கு சப்போர்ட்டாகவும் இருக்கும், ஆபத்துல இருந்தும் நாங்கள் பாதுகாப்பாக இருக்க முடியும். ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளு. இதுக்கு முன்னாடி ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கில் இப்படி நடந்துருச்சு. என்னுடைய பேரு லூயூரியான், பிங்க் அலைன்ஸை சேர்ந்தவ. என்னை மன்னிச்சிரு யக்ஷு. என்ன என்ன உனக்கு தெரியுமா? நீ கூலுவை தோக்கடிச்சு இந்த இடம் ஃபுல்லாக ஃபேமஸ் ஆயிட்டல்ல. சரி, நீ எங்களுடைய பிங்க் அலைன்ஸில் சேர்ந்துரு. என்ன என் கூட கூட்டணி வச்சுக்க போறீங்களா? என் கூட வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஆபத்து. அதை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும். நம்ம அலைன்ஸை மற்றவங்களுக்கு தெரிகிற மாதிரி வச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. இது ஒரு ப்ரைவேட் அக்ரிமெண்ட்டாக இருக்கட்டும். ஒருத்தருக்கு ஆபத்து வந்துச்சுன்னா இன்னொருத்தங்க ஹெல்ப் பண்ணணும். சரி, இன்னும் கொஞ்சம் நல்ல கண்டிப்பாக எனக்கு ஆபத்து வரும். அந்த நேரத்தில் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணணும். அதெல்லாம் ஒரு விஷயமா கண்டிப்பாக வாங்கிட்டே இருக்கிற திறமைக்கு அந்த ஆபத்திலிருந்து நீயே வெளியில் வந்துடுவ. சரி, நம்மளுடைய அலைன்ஸ் ஃபார்ம் ஆயிடுச்சு, நான் இங்கிருந்து கிளம்புறேன், டேக் கேர்ன்னு சொல்லிட்டு அவ அங்கிருந்து கிளம்பிடுறா. நான் இந்த இம்மார்டல் வேர்ல்டுக்கு வந்து 4 மாதம் ஆகுது. ரியோஷு இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காளோ தெரியலன்னு சொல்லி இது இருக்க அப்படியே பொழுது விடிஞ்சிருது. நான் இந்த இடம் ஃபுல்லாக சுற்றிட்டு இருக்கேன். ஆனால் அந்த காடஸ் இருக்கிறதுக்கு அடையாளமாக எனக்கு ஒன்று கூட கிடைக்கலையே. பார்த்தா பயபுள்ளியோடைய உடம்புல இருந்து அந்த மரம் வெளியில வந்துட்டு ஒரு சைடு சிக்னல் கொடுக்கவும் மரத்து மேலே போய் அந்த இடத்த பார்த்துட்டு வந்துட்டு இந்த சைடு வாங்கின கையை காட்டவும் மற்றவங்களும் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. என்ன அப்படின்னா இதுதான் அந்த ஸ்கை ரீச்சிங் டிவைன் ட்ரீயா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துறாங்க. நம்ம ஸ்கெலட்டனுங்களோ இது ரொம்ப போர் அடிக்குது, வாங்கடா நம்ம போயிட்டு ஃபன் பண்ணிட்டு வரலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாங்க. நம்ம இவ்வளோ தூரமா நடந்து வந்தது எல்லாம் இந்த மரத்தோடைய கிளைங்க தானா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க நம்ம போன பயபுலிய ஒரு முட்டையோடைய ஓட்டு கண்டுபிடிச்சிட்டு அதில் உக்காந்துக்கிட்டு ஜாலியாக ஃபன் பண்ணிட்டு இருக்கோம். என்ன இதுதான் உன்னுடைய வீடான்னு கேட்கவும் ஆமான்ற மாதிரி பயபுள்ள தலையாட்டுது. என்ன இந்த இடத்துல நீ மட்டும்தான் இருக்கியான்னு சொல்லவும் திருப்பி அந்த மரம் வெளியில வந்துட்டு ஸ்பிரிச்சுவல் எனர்ஜியை நம்ம ஹீரோக்குள்ளார அனுப்பி நடந்ததை எல்லாத்தையும் காட்ட ஆரம்பிச்சிருது. ஓ, அதனால தான் நீ இந்த ட்ரீ கூட ரொம்ப அட்டாச்மெண்ட்டாக இருக்கியா? எனக்கு தெரிஞ்சு உன்னுடைய பேரண்ட்ஸுக்கு தான் இதை உன்கிட்ட விட்டுட்டு போயிட்டுருப்பாங்க. அதுக்கப்புறம் நீ உன்னுடைய பேரண்ட்ஸுங்களை தேடி இந்த இடத்துல இருந்து கிளம்பிட்ட. இப்போ நம்ம ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தான் வீட்டுக்கு போகணுன்னு மட்டும்தான் யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். சரி வா, நம்ம ரெண்டு பேரும் ஒன்றாவே போகலாம். சரி, நீ ஒன்றும் கவலைப்படாத, இதுக்கப்புறம் நம்ம எல்லாம் ஒரு ஃபேமிலி. சீனை கட் பண்ணால் டிராகன் கிளான் மவுண்டைனை காட்டிக்கிட்டு இருக்க அவங்களும் அந்த இடத்துக்கு வந்து சேர்ந்துறாங்க. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா அந்த டிராகன் கிங் இங்க தான் எங்கேயாச்சும் இருக்கணும். சரி நீ கொஞ்சம் கவனமா சுத்தி முத்தி பார்த்துக்கிட்டே வா. என்ன திடீர்னு என்னவோ சத்தம் கேக்குது. எனக்கு தெரிஞ்சு யாரோ வராங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தா அந்த சோடிமன் தான் அந்த இடத்துக்கு வரான். இந்த சைடு வெள்ளை கலர்ல மாஸ்க் போட்டுக்கிட்டு ஒரு பொண்ணு போறத நீங்க பாத்தீங்களா? இல்ல நாங்க பார்க்கல. அப்படின்னா உங்களால எந்த ஒரு யூஸும் கிடையாதுன்னு சொல்லிட்டு அவனுடைய ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி அனுப்பி அடிக்கவும் அவ டக்குன்னு அந்த இடத்துல இருந்து பறந்து போயிடுறா. எதுக்காக நீ இப்படி பண்ண? ஃபைனலாக நீ எங்கே வந்துட்டியா? கல்டிவேஷன்ன்றத ரிஃபைன் பண்ணணும். ஆனால் நீ உன்னுடைய சோடை பயன்படுத்தி மற்றவங்கள சாவடிச்சுக்கிட்டு இருக்க போதும், இதோட நீ நிறுத்திரு. சண்டை போட்டாதான் யாரு ஸ்ட்ராங்கானவங்கன்றது தெரிய வரும். இப்போ உன்னுடைய சோடோடைய திறமையை என்கிட்ட காட்டு. அவ என்னடானா அப்படியே நின்றுக்கிட்டு இருக்கா. அப்படியே இந்த பக்கம் பார்த்தா நான் இப்படி ஒரு விஷயம் நடக்கணும் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை. சாவோலின் செத்து போயிட்டானா இந்த அலைன்ஸ் அழிஞ்சு போயிடும்னா அதுக்குள்ளார மாஸ்டரை மீட் பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க நம்ம ஸ்கெலட்டன் பையன் பிள்ளைங்க முட்டைங்களை தூக்கிக்கிட்டு ஓடுறதா அவ பாத்துறா. என்ன டிராகன் முட்டைங்களா? சீக்கிரமா போயிட்டு ஜாவோலின் இறந்து போயிட்டா, எக்ஸானோ டிராகன் எக்குங்களும் இங்க இருக்குன்னு சொல்லுன்னு சொல்லிட்டு அதை அங்கிருந்து அனுப்பிடுறா. அவனுங்க 3 பேர் எங்க போனானுங்கன்னு தெரியலையே. திருடாம இருந்தா சரின்னு சொல்லிக்கிட்டு இருக்க எதிரில் புகையில யாரோ சண்டை போடுற மாதிரி தெரியுது. சோடை நோபல் பர்பஸுக்காக தான் யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இது மூலிமா கல்டிவேஷனுக்கு எந்த ஒரு யூஸும் கிடையாது. யார் இந்த பொண்ணு? இவ கூட டிராகன் கிங்கும் வந்திருக்கு. இவளுடைய சக்தியை பயன்படுத்தி ஸ்வாட் டீமனையும் சப்ரஸ் பண்ணிட்டாலே அந்த ஸ்வாடை பயன்படுத்தி அவங்களுடைய சக்தியை காட்டலைன்னா அவங்கெல்லாம் எப்படி ஒரு மார்ஷல் ஆர்டிஸ்ட் ஆக முடியும்? அப்படியா? சரி நீ உன்னுடைய சக்தியை காட்டு, அதுக்கப்புறம் நீ சக்தி வாய்ந்தவனா இல்லையான்றத சொல்றேன். அப்படியே அவனும் அடிக்க வர காடஸோ குச்சியை பயன்படுத்தி சண்டை போட்டுட்டு இருக்காங்க. யாரா இந்த பொண்ணு? அங்க பாருன்னு நம்ம பூனை கை காட்டுது. என்ன சாவோலின்னா கூடவே டிராகன் கிங்கும் இருக்கு. கெக்கே வா நம்ம இங்க இருந்து போலாம். என்ன அந்த பிரான்ச்சை யூஸ் பண்ணி என்ன தடுத்து நிறுத்திட முடியும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நல்ல இன்டென்ட் இருந்தா வீக்கா இருக்கக்கூடிய இந்த பிரான்ச்சும் ஒரு வெப்பனா மாறிடும்டா. என்னுடைய ஸ்வாடு எப்படி இந்த பிரான்ச்சு கிட்ட தோத்து போயிடுச்சு? உன்னுடைய ஸ்வாடு ஷார்ப்பா இருந்தாலும் நீ உன்னை விட ஹையர் லெவல்ல இருக்கிறவங்க கூட மோதுறப்ப கொஞ்சம் பார்த்து மோதணும். ஃபியூச்சர்ல கண்டிப்பா நீ மனசு மாதிரி எதனா ப்ராடக்ட் பண்ணுவ. அப்பா உன்னுடைய ஸ்வாட்ஸ்மேன்ஷிப் ரொம்ப பெரிய லெவல்ல இருக்கும். சரி வா நம்ம போலாம். இப்படி நான் எப்படி இங்க தோத்து போனேன்? அப்படியே அவங்களும் நடந்து வந்துகிட்டு இருக்க அவன் டக்குன்னு அடிக்க வரவும் சோடை வச்சு அவங்க தடுக்க திடீர்னு அவன் எதுலையோ கால் வைக்குமோ அந்த இடத்துல ஒரு ஸ்பிரிச்சுவல் எனர்ஜி வர ஆரம்பிச்சிருது. பார்த்தா டிராகனுடைய கண்ணில் இருந்து என்னவோ வெளிச்சம் வரமோ அந்த இடத்துல ஒரு வாய்டு மாதிரி ஓப்பன் ஆகி அவங்கள அதுக்குள்ளார இழுத்துக்கிட்டு போயிடுது. என்ன எங்க தானே இருந்தாங்க, அதுக்குள்ளார எங்க போனாங்கன்னு தெரியலையேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க திருப்பி அந்த டிராகனுடைய கண்ணுல இருந்து வெளிச்சம் வருது.
இதோட இந்த எபிசோட் முடியுது ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டுட்டு ஃப்ரீயாக இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டுட்டு பெல் பட்டன் ஆல் கொடுத்துருங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நம்மளுடைய சேனலில் பேலஸ் பேட்டல் ஸ்பிரிட்டோடைய 79 அப்புறம் 80வது எபிசோடு அப்லோட் பண்ண அதுக்கு கம்யூனிட்டி கைட்லைன் சைட்லேருந்து வார்னிங்கை கொடுத்துருக்கானுங்க, நான் வைலண்ட்டான கண்டென்ட்டை போட்டேன்னு சொல்லிட்டு. அதனால் இப்போதைக்கு அதை போடாமல் இருக்கேன். ஆனால் கூடிய சீக்கிரத்தில் போட்டுருவேன். சரி, உங்கள் எல்லாரையும் அடுத்த வீடியோவில் பார்க்குறேன். See you guys.